முனைவர் பட்டம் பெற்ற கால்டுவெல்லை 10வது கூட படிக்காதவர் என்பதா என்று பேராயர் கால்டுவெல் வரலாற்று ஆய்வுக்குழு ஆதாரங்களை வெளியிட்டு ஆளுநர் ரவிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் கடந்த மார்ச் 6ஆம் தேதி ஐயா வைகுண்டரின் 192வது அவதார தின விழா நடைபெற்றது. அதில் பேசிய ஆளுநர் RN Ravi, சனாதன தர்மத்தை காக்க வந்தவர் ஐயா வைகுண்டர் என புகழாரம் சூட்டினார். அப்போது கால்டுவெல்லும் ஜியு போப்பும் மத மாற்றத்திற்காக நியமிக்கப்பட்டனர் என்று கூறிய அவர், கால்டுவெல் பள்ளிப்படிப்பை கூட முடிக்கவில்லை என்று விமர்சித்திருந்தார். இக்கருத்து சர்ச்சையான நிலையில் ஆளுநர் ரவிக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியது. இந்நிலையில் பேராயர் கால்டுவெல் வரலாற்று ஆய்வுக்குழு சார்பில் தென்னிந்திய திருச்சபையின் நெல்லை மண்டல பேராயர் பர்னபாஸ் மற்றும் ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி நிர்வாகி பாலபிரஜாபதி அடிகளார் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அயர்லாந்தில் பிறந்த கால்டுவெல் இங்கிலாந்தில் PhD பட்டம் பெற்றவர் என்றும் அவருக்கு இங்கிலாந்து ராணியே பட்டத்தை வழங்கினார் என்றும் கூறினார். 1941ஆம் ஆண்டு கால்டுவெல் இந்தியாவுக்கு வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட மொழிகளை கற்றார் என்றும், ஆனாலும் தமிழ் மீதே அவருக்கு அதீத ஈடுபாடு இருந்தது என்றும் நெல்லை மண்டல பேராயர் பர்னபாஸ் விளக்கமளித்தார்.
கொடைக்கானல்ல அவருடைய பங்களால பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய உண்மை ஒரிஜினல் சர்டிபிகேட் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் PhD பட்டம் பெற்றிருக்கிறார். அவர் PhD பட்டம் பெற்ற ஒரு சிறந்த கல்விமான். கிளாஸ்கோ யூனிவர்சிட்டியில் அவர் படிச்சிருக்கிறார். எனவே அந்த சிறந்த கல்விமானை கல்வி அறிவு இல்லாதவர் என்று சொன்னது மிகவும் வருந்தத்தக்கது. 5 மொழிகளை படித்து அதற்கான ஒப்பிலக்கணத்தை எழுதியிருக்கிறார். அதற்காக விக்டோரியா மகாராணியார் அவரை பாராட்டி ஒரு டாக்டரேட் கொடுத்திருக்கிறாங்க.
பின்னர் பேசிய பால பிரஜாபதி அடிகளார், கால்டுவெல் பல மொழிகளை கற்று அதன் பின்னர் தமிழ் மொழியே சிறந்தது என்று சொன்னதாக குறிப்பிட்டார். மேலும் தமிழின் வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் என்பதற்காக ஆளுநர் ரவி இதுபோல் பேசுகிறார் என்று கடுமையாக சாடினார். தேர்தல் நேரத்தில் பொதுவாக வடநாட்டுக்காரர்கள் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவார்கள், அதைத்தான் ஆளுநர் செய்துள்ளார் என்றும் பால பிரஜாபதி அடிகளார் குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.